Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அருணோட வீட்ல இருந்து அருணோட அம்மா சீதாவ பொண்ணு கேட்டு இங்க நம்ம மீனாவோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. மீனா அவங்கள உள்ளார கூப்பிட்டு நல்லா தான் பேசுறாங்க. ஆனா மீனாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, என்னால மாப்பிள்ளை சம்பந்தம் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. மாப்பிள்ளையே உங்க பையன் சரியில்ல அப்படின்னு சொன்னா அது கரெக்ட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல, இல்ல உங்க மாப்பிள்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி என் பையன்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படின்னு அந்த அம்மாவும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இப்படி 2 பேருமே மாத்தி மாத்தி பேசிக்கிறதுனால, அங்க வந்து பார்த்தீங்கன்னா, வாக்குவாதம் தான் அதிகமாகுது. இதுக்கு நடுப்புற நம்ம மீனா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணெல்லாம் குடுக்க முடியாதுங்க. எங்க மாப்பிள்ளை சம்பந்தம் இல்லாம அப்படின்னு சீதாவோட அம்மா சொன்னதுனால, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அருணோட அம்மா கோவமா அங்கருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அங்க போன உடனே அருண் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, உள்ளார நடந்தத சொல்ல, நான் கண்டிப்பா அந்த சீதாவ தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம அருணும் சவால் விட்டுட்டு அவங்க அம்மாவ ஏத்திக்கிட்டு போறாப்புல. இங்க நம்ம சீதா அடுத்ததா முத்துவ பார்க்கறதுக்கு நேரா கார் செட்டுக்கே வராங்க. கார் செட்ல வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் முத்துவ சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனா நம்ம முத்து தான் விடாப்புடியா இருக்கிறாப்புலல்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன நீங்க 2 பேரும் காதலிக்கிறீங்க, போய் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? அப்படின்னு முத்து கேட்க, இல்ல இல்ல கண்டிப்பா உங்க சம்மந்தம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம சீதாவும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, சீதா வந்துட்டு இத மட்டும் கேட்டுட்டு போனாலும் பரவால்ல. அக்கா வீட்டுக்கு வந்த விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறாங்க. சீதா வந்துட்டு போனதையும். அப்ப நம்மகிட்ட பூ விக்க போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் போயிருக்காளா? அப்படின்னு முத்து இங்க கோவத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. சீதா கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போன உடனே, நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டு உன் வீட்டுக்கு தான் போயிருக்கிற அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க, அதுக்கப்புறம் நம்ம சீதாவும் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அருணும் வந்து பார்த்தீங்கன்னா, சீதாவ பார்த்து பேசியிருக்காப்புல. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா, சீதா ஓப்பனாவே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் முத்து என்ன செய்ய போறாப்புலன்னு தெரியல. இந்த பக்கம் கடைசியா ரோகிணியும், மனோஜையும் காமிக்கிறாங்க. ரோகிணி மனோஜ தான் வழிக்கு கொண்டு வர்றதுக்காக வேற எவன்கிட்டயோ பேசுற மாதிரி மனோஜ் பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது மொபைல்ல பேசுற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம ரோகிணி. இத கேட்டுட்டு மனோஜ் பயங்கரமா பயப்படுறாப்புல. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.